ஞானஸ்நானம் ரெண்டு விஷயம். ஒண்ணு, நான் தேவன் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்காக வாழப்போகிறேன் என்பதை பப்ளிக்கா சாட்சியா சொல்றோம். இன்னொன்னு, ஞானஸ்நானம் என்பது ஒரு உடன்படிக்கை மாதிரி. என்னது அது? உடன்படிக்கை. அதனாலதான் ஞானஸ்நானம் எடுக்கும்போது பார்த்து நிதானமா சரியா நம்ம ஞானஸ்நானம் எடுக்கணும். கல்யாணத்துக்காகவோ அது வேலைக்காகவோ அல்லது வேற எதுக்காகவோ நம்ம ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது அந்த உடன்படிக்கையை நம்ம என்ன செய்யறதில்லை, ஃபுல்ஃபில் பண்றதில்லை, நிறைவேற்றுவதில்லை. ஹல்லேலூயா. அப்ப இந்த ஞானஸ்நானத்தினுடைய ஒரு அடையாளம் என்னன்னா, வசனத்துல வாசிக்கிறோம், அவர்கள் மேகத்திலும் தண்ணீரிலும் என்ன செஞ்சாங்க, ஞானஸ்நானம் பெற்றார்கள். யாரு? இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் வரும் பொழுது. அப்ப ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் ஞானஸ்நானம் பெறும் பொழுது அவர்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனை விசுவாசிக்கிறோம் என்ற அறிக்கை மாத்திரம் செய்வதில்லை, தேவனோட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார்கள். என்ன உடன்படிக்கைனா, இன்னையிலிருந்து நான் ஆண்டவருடைய பிள்ளை, பிசாசுக்கும் உலகத்துக்கும் மாமிசத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நான் இனி தேவனுடைய பிள்ளை என்று இயேசுவின் ரத்தத்தினாலே நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். இந்த உடன்படிக்கை நம்மளை என்ன செய்யுதுன்னா, நம்மளை பாதுகாக்கிறது.